கட்சியினுடைய தேர்தல் பணி நடக்குது அப்படிங்கும் போது இவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்துட்டு பாத்துக்கணும்ப்பா, பொறுப்பாளர்கள் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நியமனம் பண்றது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம் தான். அது கூடவே பாஜகவினுடைய தேசிய தலைவர் யாரு, இப்ப ஜே பி நட்டா வந்து போறாரு, அவருடைய ஆண்டு காலங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம்ங்கிற ஒரு டாக்கும் இருக்கு. அண்ட் இல்ல மாத்த போறாங்க, இன்னொரு ஆள் வேற யாரோ வர போறாங்க அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்கு. மேபி இது என்ன வேணா நடக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. பட் மேலிடங்கள் இன்னும் கொஞ்சம் மாத காலங்கள்ல லைக் நெக்ஸ்ட் வீக்ல, next month I think July first வீக்லேயே வந்துட்டு அதை சொல்லணும், லான்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு முக்கிய பொறுப்புல யார் யார் உட்கார போறாங்க அப்படிங்கறத சொல்லணும். ஏன்னா அரசியல் களம் ரொம்ப ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரொம்ப நெருக்கத்துல இருக்கிற காரணத்தினால எப்போ என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற ஒரு பெரிய ஒரு தூண்டுகோலா இருந்துட்டு இருக்கு. சோ அந்த வகையில மூணு பொறுப்பாளர்கள் இவங்க இவங்க எல்லாம் வந்துட்டு இப்போ எப்படி எலெக்ஷன்ஸ் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்காகவே வந்து இவங்கள இவங்களுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிரால மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து பதவியேற்றிருக்காராம். அண்ட் நெக்ஸ்ட் உத்தரகாண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா மாநில இணை அமைச்சரான ஹரிஷ் மல்ஹோத்ரா அவர்கள் எடுத்திருக்காரு. ஸோ மேற்கு வங்கம் அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபியினுடைய எம்பி ரவிச்சந்திர பிரசாத் அவர்கள் எடுத்திருக்காரு. ஸோ இவங்களுக்குலாம் இந்த முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு இருக்கு. புதிய மாநில தலைவர்கள் யாரு அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா டிசைட் பண்ணி ஒரு ஒரு ஸ்டேட்ஸ்ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் சில இடங்கள்ல இன்னும் அது வந்து குறைபாடோடய இருக்கா. அதை வந்து ரீஃபில் பண்றதுக்கும் அண்ட் எல்லாமே வந்து இப்போ ஃபுல் பண்ணி இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாரையும் கரெக்டான கேண்டிடேட்ஸை கரெக்டான இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப ரொம்ப அளவில் அதிக அளவில் வந்துட்டு கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. ஸோ டெல்லி வட்டாரங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அசை விட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அண்ணாமலை அவர்களுக்கு சூப்பரா பொதுச் செயலாளர் அப்படிங்கிற தேசிய அளவுக்கான ஒரு பெரிய பதவியை கொடுக்க போறதா தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு பெரிய ட்ரெண்டிங் டாபிக்கா இருக்கு. அதை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.